வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு கோழி கல்லீரல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோவில் எப்படி செய்யலான்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம கல்லீரல் செய்ய ரெடி பண்ணலாம். நான் கல்லீரல் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாணலில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் சைஸு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தை நம்ம வதக்கிப்போம். நல்லா வதங்கி வரணும். அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி வரணுங்க. நல்லா வதக்கிங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். தக்காளி நல்லா வதங்கணும். பாருங்கள், தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. இது கூட நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வருது. தக்காளி நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள் எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி நல்லா வரணும். இப்போ நம்ம கோழி கல்லீரலை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா அதை கிண்டி விடலாம். நல்லா நம்ம கிண்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிண்டி விடணும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள். இது வரைக்கும் தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி மசாலாலாம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வேகணும். ஒரு அரை மணி நேரம் வேகணும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் கிரேவிக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தே வைங்க. ஏன்னா சிக்கனை விட இது அதிகம் டைம் எடுக்கும். அதனால் நமக்கு வெந்து வந்தால் நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். அதனால் ஒரு டம்ளர் வைங்க. நல்லா வேகணும். தாராளமாக தண்ணி வைக்கலாம். இப்போ பார்க்கலாம், ஃபுல்லாக கிண்டி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி நான் தாராளமாக வச்சுருக்கேன். வெந்ததும் பார்க்கலாம். இந்த பாருங்க, நல்லா கொதிக்குது. தண்ணி தாராளமாக இருக்குது. நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்குது. இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் வச்ச தண்ணிக்கு இப்போ எப்படி கரெக்டான அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக நல்லா வந்திருக்குங்க. இதே போல் நீங்களும் ஒரு டைம் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். Okay, bye.